Hello friends, welcome to Political Pattarai. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ எந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளை போட்டியிடுறாங்க, போன முறை போட்டியிட்டதுக்கும் இந்த முறை போட்டியிடறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
முதல்ல திமுக கூட்டணியில் பெரிய கட்சியான காங்கிரஸ் போட்டியிட தொகுதிகளை பற்றி பார்ப்போம். காங்கிரஸ் போன முறை 10 தொகுதிகளை போட்டியிட்டாங்க. இந்த முறையும் அதே 10 தொகுதிகள் கொடுத்துருக்காங்க புதுச்சேரியோட சேர்த்து. அந்த தொகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, ஆரணி, கிருஷ்ணகிரி, சிவகங்கை, விருதுநகர், தேனி, கடலூர் மற்றும் புதுச்சேரி. இதில் மயிலாடுதுறையும் கடலூரும் போன முறை திமுக வெற்றி பெற்ற தொகுதிகள், அதை இந்த முறை காங்கிரஸுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அடுத்த கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளை போட்டியிடுறாங்க. அவங்க போன முறை போட்டியிட்டு அதே விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தனி தொகுதிகளை தான் இந்த முறையும் போட்டியிடுறாங்க. ஆனால் இந்த முறை 2 தொகுதியிலுமே பானை சின்னத்தில் தான் போட்டியிட போறாங்க. அதே போன்று போன முறை ஈரோடு தொகுதியில போட்டியிட்ட மதிமுக இந்த முறை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. திருச்சியில போன முறை காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி, அது இந்த முறை மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் அங்கு துரை வைகோ அவர்கள் போட்டியிட தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்த கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன முறை போட்டியிட்ட அதே நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிகளை இந்த முறையும் போட்டியிடுறாங்க. அடுத்த கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை மற்றும் திண்டுக்கல் தொகுதியில போட்டியிடுறாங்க. போன முறை மதுரை மற்றும் கோவை தொகுதியில போட்டியிட்ட சிபிஎம்க்கு இந்த முறை கோவைக்கு பதிலாக திண்டுக்கல் கொடுக்கப்பட்டிருக்கு. கோவையை திமுக எடுத்துக்கிறாங்க. அடுத்து இந்த கூட்டணியில் இருக்க சிறிய கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல அவங்க ஏணி சின்னத்தில் நிக்கிறாங்க. இன்னொரு கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல அவங்க உதயசூரியன் சின்னத்திலே நிக்கிறாங்க. ஆக மொத்தம் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த 19 தொகுதிகள் நீங்களாக மீதம் இருக்க 21 தொகுதிகளை திமுக நேரடியாக களம் காண்கிறாங்க. அந்த தொகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க 3 தொகுதிகளான தென் சென்னை, வட சென்னை மற்றும் மத்திய சென்னை மூன்றுலுமே திமுக தான் போட்டியிட போறாங்க. அது போக ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், திருவண்ணாமலை, வேலூர், தர்மபுரி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், கரூர், நீலகிரி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கோவை இந்த 21 தொகுதிகளையும் திமுக நேரடியாக களமிறங்க போறாங்க.
இந்த தொகுதிகளில் பெரம்பலூர் தொகுதியில் போன முறை திமுக கூட்டணியில் ஐஜேகே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இந்த முறை அதில் திமுக நேரடியாக களமிறங்க போகுது. அதே போன்று போன முறை மதிமுக போட்டியிட்ட ஈரோடுலையும் காங்கிரஸ் போட்டியிட்ட கரூர் 2 தொகுதியிலுமே திமுக நேரடியாக களம் காண போகிறாங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு உத்தேசமான பட்டியல் தான். அதிகாரப்பூர்வமான பட்டியல் கூடிய விரைவில் அறிவிப்பாங்க. அப்படி அறிவிக்கப்பட்ட பிறகு இந்தந்த தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதை பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நன்றி.